என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய தினம் உனக்கான உதவி கொண்டு இரண்டு ஆண்கள், அதேபோல நீ விரும்புகின்ற ஒரு பெண்ணும் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார்கள். இவர்களை யாரென்று தெரியாமல் விட்டாயானால் அது உனக்குத்தான் கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல செய்தி எப்பொழுதாவது தான் உன்னிடம் வந்து சேர்கிறது. அப்படி நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும் நேரம் அதை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கான நேரமும் வாய்ப்புகளும் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பேரதிர்ஷ்டம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் உனக்கான நன்மைகளை என்னவென்று பிரித்தறிந்து உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடத்த காத்து கொண்டிருக்கிறது என்றால் அதை கட்டாயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தானே வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடையது என்று சரி செய்திடத்தானே வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நிச்சயமாகவே உனக்கு நடந்துதான் தீர வேண்டும். தேவையில்லை என்று சொல்லி எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்காதே. தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று தெரிந்து கொள்ள பழகு. இந்த வாழ்க்கையில் உனக்கு நெருக்கமான பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுதிலும் கூட அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போவதற்கு என்ன காரணம் என்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? இது உன் வாழ்க்கையில் என்ன கொடுத்திருக்கிறது என்று ஒரு முறையாவது நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? இது போன்ற நேரங்களில் எல்லாமும் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னிடம் இல்லாத விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இனி நடக்கும் நேரங்களில் நாம் விரும்புவதை நாம் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கடந்து வந்த பாதைகள் உனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமுமே இனி எப்படி வாழ வேண்டும் என்பதை விட எப்படி இந்த வாழ்க்கையை நாம் வாழவே கூடாது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு ஒன்றே இந்த வாழ்க்கையில் நமக்கு நிலையானது என்று யோசிக்கும் என் பிள்ளை, இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வருவாய் என்பதனை மறக்காதே. அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வருவாய் என்பதனை நீ மறக்காதே.
காரணமில்லாமல் எல்லாமுமே என்ன சொல்கிறது என்பதனை நீயாகவே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடாதே. உடனிருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான வெற்றியை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொல்வது போல நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த இரண்டு ஆண்களும் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான். ஆனால் இவர்களை நீ அதிகமாக தேடுவதில்லை. இதை தாண்டி நீ விரும்புகின்ற ஒரு பெண்ணும் உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. எந்த விஷயத்தையுமே இவர்கள் தரும் பொழுது வேண்டாம் என்று நீ மறுக்கவும் முடியாது. உனக்கு நடக்கும் சில விஷயங்கள் உனக்கான புரிதலை என்னவென்று சொல்லித்தர வருகின்றது. உனக்கான தெளிவான விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுக்க வருகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லித் தந்திருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ எந்த இடத்திலும் கோட்டை விட்டு விடாதே. சுற்றியிருந்து உன்னை வேடிக்கை பார்க்க இந்த மனிதர்கள் தயாராக இருக்கிறார்கள். நீ எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது. உனக்கான நேரம் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற சில நேரங்களில் உனக்குள் பல குழப்பங்கள் தோன்றுவது உண்மைதான். இந்த குழப்பங்களை தீர்த்து நீ முன்னேற வேண்டும் என்பதைத்தான் நீ முதலில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக இதை எல்லாமும் நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் அத்தனையையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்திற்கு நான் உன்னை அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி தேடி என்னவெல்லாமும் கிடைக்கப் பெறுகின்றாயோ அவை அத்தனையிலும் நீ முழுமையான மகிழ்ச்சி கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த காயங்கள் போதுமே. இதற்கு மேலும் இனி எதற்காகவும் நாம் காயத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு கிடையாது. நாம் பல வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கான பல நன்மைகளை என்னவென்று பெற துடித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மை எப்பொழுதுமே அதிகமாக காயப்படுத்தி இருந்தாலும் இதையெல்லாமும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று முழுமையாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது.
எந்த நேரமும் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை எதுவும் கொடுக்கவில்லை என்றதும் அதற்காக நீ கலங்கி பதறாதே. ஏதாவது ஒரு காரண காரியங்கள் இல்லாமல் இப்படி எல்லாம் நடக்காது என்பதனை நீ உணர வேண்டும். இந்த நேரம் உன்னை சுற்றி வந்து நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள். உனக்கானவர்கள் உன்னை தேடி வரும் பொழுது அவர்களை யாரென்று அடையாளம் கண்டுகொள்ளாமல் நீ சென்றாயானால் அது உனக்குத்தானே கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லித் தருவதற்கு இதுவும் ஒரு காரணம். எப்படியாவது நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட மாட்டாயா என்பதனால்தான் உன் தாயானவள் இதையெல்லாம் உனக்கு என்னவென்று உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பினால் உனக்கு இன்னமும் பல நல்ல விஷயங்கள் கிடைக்கத்தான் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகியானவள் உனக்கு எதையெல்லாமும் கொடுக்க நினைக்கிறேனோ அவை அத்தனையிலும் நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதனையும் மறக்காதே. நான் கொடுக்க நீ அதை பெற்றுக்கொள்ள இதுதான் இத்தனை காலமும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இனிமேல் நீ கொடுக்க அதை நான் பெற வேண்டும். அப்பொழுதுதான் என்னால் உனக்கு எதையும் செய்ய முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வராகியானவள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறாளோ அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்கிறேன். இந்த தெய்வம் உனக்கு என்ன தர நினைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று தெளிவாகவே தெரிந்துவிடும். உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள், உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்கக்கூடாது. இது போன்ற நேரம் இப்படி ஒரு விஷயத்தை நம்மிடம் சொல்லும் பொழுது மனது எல்லாமுமே நொறுங்கி போயிருந்தது. மனது எப்பொழுதுமே தேவையற்ற விஷயங்களை நோக்கி வருத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் உனக்கான ஒன்று, உனக்கான தேவை என்று ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் நேரம் வரத் தொடங்கி விட்டது என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ எந்த இடத்திலும் கலங்கி நிற்பதை விட்டுவிட்டு, எந்த இடத்திலும் தயங்கி நிற்பதை விட்டுவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னின்று பல முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை மறக்காதே. முன்னின்று ஒவ்வொன்றிலும் நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா விஷயங்களையும் உன் தாயானவள் நான் அறிவேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ பெறக்கூடிய இந்த தருணங்களை கவனமாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக நீ வாழத் தொடங்க வேண்டும். நாம் ஆசைப்படுவது எதுவுமே நமக்கு நடக்கவில்லை என்பது ஒருபுறம் இருக்கட்டும், நாம் விரும்பியது எல்லாமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக செலுத்து, அது போதும். இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் என்று எல்லா விஷயங்களையும் காரணம் காட்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களை நீ தொலைத்து விட்டாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ அனுபவிக்காமலேயே அப்படியே இருந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இதற்கு மேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாதல்லவா? இதற்கு மேலும் இதனை இப்படியே நாம் கடந்துவிட முடியாதல்லவா? உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான மகிழ்ச்சியை நன்மைகளோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யார் என்ன நினைக்கிறார்கள், யார் என்ன நடத்துகிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் எப்பொழுதும் போல இந்த சூழ்நிலையில் உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்களை நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன் எனும் பொழுது இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நீ வருந்தக்கூடாது. இதையெல்லாம் நினைத்து நாம் ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயங்களையும் நம்முடைய மனதிற்குள் தேவையில்லாமல் சிந்திக்க கூடாது. பிரச்சனை என்னவோ அதை பற்றி மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் எதுவோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனை ஒவ்வொன்றையும் நீ நினைத்து கொண்டிருக்கிறதுனால்தான் உன்னை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்துகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்க என்றும் உனக்கு நல்ல விஷயங்களை உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு உணர்த்துவது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்ய வரக்கூடியவர்களை அடையாளப்படுத்துவதும் என்னுடைய கடமை அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் பிரதோஷத்தினுடைய விடியல். நாளைய விடியல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நந்தி தேவரினுடைய அருளாலும் சிவபெருமானினுடைய அருளாலும் நல்லது நடக்கக்கூடிய விடியல். என் குழந்தையே, நாளைய தினம் மாட்டு பொங்கல் நாள். இந்த நாளில் பிரதோஷ நேரம். சிவபெருமானினுடைய அருளை உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்க வேண்டிய நேரம். சரி, இரண்டு ஆண்கள் இவர்கள் என்பதனை இப்பொழுது நீ தெரிந்து கொண்டாயல்லவா? நாம் விரும்பிய பெண் யார் என்று யோசிக்கிறாயா? பல பெண்களோடு நாம் பேசக்கூடாது என்று தானே தொடர்புகளை துண்டித்து கொண்டிருக்கின்றோம். இவர்களோடு பேசி பேசியே தேவையில்லாத இடங்களில் நாம் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டோம் என்று தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் நமக்கு கொடுத்த பல இன்னல்களும் வேதனைகளினாலும் நாம் இன்னமும் பலரின் சகவாசத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் மற்றவர்களின் சகவாசத்தை குறைத்து கொள்ள நாம் நினைத்தும் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் யார் நம்மை தேடி வருகிறார்கள்? நாம் யாரையுமே அவ்வளவு எளிதாக விரும்பவில்லையே. யாரையுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடத்த வேண்டும் என்று நாம் நினைக்கவில்லையே. அப்படிப்பட்டவர்கள் யார் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம்தான் உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த பெண் அப்படிப்பட்டவள் அல்ல. இவளை நீ அதிகமாகவே விரும்புகிறாய். இவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய கனவு என்று கூட சொல்லலாம். அது உன்னுடைய லட்சியம் என்று கூட சொல்லலாம். இவள் இருந்து விட்டால் போதும், மற்ற எல்லாமும் நமக்கு சரியாகவே நடந்துவிடும் என்பதுதான் உன்னுடைய எண்ணம் அல்லவா? இவள் இருந்தாலே அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியின் உச்சம் அல்லவா? இதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இதனை என்னவென்று என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உனக்காக இந்த வராகி கொடுக்கும் எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தட்டும். மேலும் மேலும் உன்னை நம்பிக்கையின் பாதையில் நல்லபடியாக அழைத்துச் செல்லட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு என்னாலும் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம். நீ எதையுமே நினைத்து கலங்க வேண்டாம். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. எதையும் யோசித்து இனிமேலும் நீ பதறிக்கொண்டிருக்காதே. சிவபெருமானினுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்கும் இந்த நேரம் இன்னொரு அதிர்ஷ்டத்தையும் உனக்கு நான் நல்ல செய்தியாக கொண்டு வந்திருக்கும் இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் விட்டுவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை நீ பின்தங்கிவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்காகவே நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்றிருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பு.
அத்தனையிலும் நீ வாழத்தான் போகிறாய் என்பதனை நம்பு. யாருக்காகவும் எதையும் இங்கு நீ இழக்கவும் வேண்டாம். ஏனென்றால் நீ விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரம் என்ன நடக்க எண்ணினாலும் அவை அத்தனையும் உனக்கு நம்பிக்கையை நிறைவாகவே கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். ஆசைப்பட்ட இடத்தில் நாம் விரும்பிய விஷயங்கள் இருக்கிறதா என்று நீ தேடிக்கொண்டிருக்கும் நேரம் அந்த இடத்தில் அது உனக்கு கிடைத்தாலும் நீ நல்ல சிந்தனையோடு இருந்தால் மட்டும்தான் அது புரியும். அதுபோலத்தான் நான் சொல்கின்ற இந்த பெண்ணும் அவள் இருக்கிறாள் என்பதனை நீ நம்பினால் மட்டுமே அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அது அவ்வளவு சுலபமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. அது அவ்வளவு எளிதாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. இவளினுடைய அன்பு அப்படிப்பட்டது. தன்னை நம்பியவர்களுக்கும் தன் வாழ்க்கையின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இவள் என்றுமே உறுதுணையாக இருப்பவள் என்பதுதான் உண்மை. இவளினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் நம் லக்ஷ்மி தாயானவள் நாளைய வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வருகின்றாள். தை மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமை நாள் அல்லவா? தை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்பதும் இனி உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும். இந்த வாழ்க்கையை பொறுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றிதான் உன்னை தலை நிமிரச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ வருந்த வேண்டாம். நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ எதை பற்றியும் யோசித்து வருந்த வேண்டாம். தெளிவோடு நீ ஒவ்வொன்றிலும் உனக்கான வெற்றி கொண்டு உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க தொடங்கிவிட்டாயானால் இனி எந்த நிலையிலும் நீ நீயாக இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லம் தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு இனிமேல் எந்த இடத்திலும் கவலைகள் என்பது தொடர்கதை இல்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நேரம் என்றுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த பல மாற்றங்கள் நடக்கும். சிவபெருமானினுடைய அருளும் நந்தி தேவரினுடைய அருளும் உனக்கு கிடைக்க வேண்டி இருக்கின்ற இந்த நேரம் நீ எல்லாவற்றிலும் உனக்கான தருணங்களை நிச்சயமாக என்னவென்று மீட்டெடுத்து விட துணிந்து விடு.
லக்ஷ்மி தாயானவளினுடைய அன்பும் உனக்கு கிடைக்க வேண்டியது அவசியம் அல்லவா? இதனை என் பிள்ளை எந்த தருணத்திலும் நீ தொலைக்க கூடாது. நாளைய வெள்ளிக்கிழமையில் நம்பிக்கையோடு நம் தெய்வம் நம் வீட்டில் இருக்கிறது என்ற எண்ணத்தோடு நீ நல்லபடியாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகள் எல்லாவற்றிலும் நீ நிச்சயமாக நல்லபடியாக மீண்டு வரப்போவதையும் நீ எப்பொழுதும் புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் வரை உனக்கென்ன கவலை? நான் இருக்கும் நேரம் நீ எதை பற்றி வருந்த வேண்டும்? எல்லாவற்றிலும் உனக்கு தேவையான ஒவ்வொன்றும் சரியாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொன்னது போல நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் லக்ஷ்மி தாயானவளும் சிவபெருமானும் நந்தி தேவரும் உனக்கு துணையாக நிற்பார்கள் என்பதனை நீ மறக்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.